ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத் கீதையைத் தெரிந்து கொள்ளலாமா அப்படிங்கிற இந்த சீரியலில் இது பத்தாவது பதிவு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம சாங்கிய யோகம் அப்படிங்கிற ரெண்டாவது அத்தியாயத்தில் இருக்கிறோம். இந்த பதிவில் நாம் மூன்று ஸ்லோகங்களை பார்க்க போகிறோம். முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு. கொஞ்சம் பேக்ரவுண்டு பார்க்கலாம். இவ்வளவெல்லாம் ஆத்மாவை பற்றி கிருஷ்ணன் எடுத்துரைக்க ஒரு மாதிரி கன்வின்ஸ் ஆன மாதிரி தோற்றமளித்தான் அர்ஜுனன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அவனோட பாடி லாங்குவேஜ் சொல்லிட்டு கிருஷ்ணன் சொல்கிறது சரிதான் போல் இருக்கும் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தோன்றியது போல் இருக்கு கண்ணனுக்கு. அதனால இப்போ என்ன சொல்ல வரான்னு பாருங்க. ஸ்வதர்மமபி சாவேக்ஷ்ய ந விகம்பித்தும் அர்ஹசி தர்மாத் தர்மாத்தி யுத்தாத் ஸ்ரேயோ அன்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. ஸ்வதர்மமபி சாவேக்ஷ்ய ந விகம்பித்தும் அர்ஹசி தர்மாத்தி யுத்தாத் ஸ்ரேயோ அன்யத் ஸ்ரேயः அன்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. உன்னுடைய ஸ்வதர்மம் அபி சாவேக்ஷ்ய, உன்னுடைய தர்மத்தை வைத்து பார்க்கும்போது கூட, ஆராயும் போதுன்னு புரிஞ்சுக்கலாம். அவேக்ஷனா பார்க்கறதுன்னு அர்த்தம். ஸ்வதர்மம்னா என்ன? அர்ஜுனனோட தர்மம் என்ன? அவன் ஒரு க்ஷத்திரியன். அவனுக்கு குற்றம் செய்பவர்களை, தர்மத்திலிருந்து விலகுபவர்களை தண்டிப்பதற்கான அதிகாரம் இருக்கிறது. அப்படி அதை யோஜனை பண்ணி பார்த்தான்னு அர்த்தம். ஸ்வதர்மமபி ஆவேக்ஷ்ய ந விகம்பித்தும் அர்ஹசி. ந விகம் விகம்பித்தும்னா ஹெசிடேட், தயக்கம் காட்ட தேவையில்லைன்னு அர்த்தம். நீ ந விகம் விகம்பித்தும் அப்படின்னா நீ தய தயக்கம் தயக்கம் காட்டுவதற்கான ந அர்ஹசி தேவையில்லைன்னு அர்த்தம். அப்புறம் தர்மாத்யி யுத்தாத்து, தர்மாத்தி அப்படின்னா தர்மியாத்தி, தர்ம் தர்ம் தர்மியாத்தி அப்படின்னா தர்மத்துக்காக யுத்தாத்து செய்கின்ற யுத்தங்களை விட ஸ்ரேயோ அந்யத்து சிறப்பானது வேறொன்றும் க்ஷத்ரியஸ்ய க்ஷத்திரியர்களுக்கு ந வித்யதே அவர்களுக்கு அப்படி ஒன்று இருப்பதாக தெரியவில்லை. வித்யத்தைன்னா புரிந்து கொள்வது. அதாவது இந்த ரெண்டாவது வாரத்துக்கு என்ன அர்த்தம்னா, தர்மத்துக்காக செய்கின்ற யுத்தத்தை விட சிறப்பானது மேன்மையானது சத்திரியர்களுக்கு அரசர்களுக்கு வேறொன்றும் இல்லை அப்படின்னு தான் இந்த முதல் ஸ்லோகத்தோட அர்த்தம். ரெண்டாவது ஸ்லோகம், எதிர்ச்சயா சோபபன்னம் ஸ்வர்கத்வாரம் அபாவிருதம் சுகினஹ க்ஷத்ரியாஹ பார்த்த லப் பார்த்த லபந்தே ச பார்த்த லபந்தே யுத்தி உத் யுத்தமீ யுத்தம் ஈத்ருசம். திரும்ப எதிர்ச்சயா சோபபன்னம், எதிர்ச்சயா ச உபபன்னம்ங்கிறத சோபபன்னம்னு சொல்கிறோம். எதிர்ச்சயா சோபபன்னம் ஸ்வர்கத்வாரம் அபாவிருதம் சுகினஹ க்ஷத்ரியாக பார்த்த லபந்தே யுத்தம் ஈத்ருசம். எதிர்ச்சையா அப்படின்னா நம்ம சொல்லலாம் எதேச்சையாக அப்படின்னு அர்த்தம். ச உபபன்னம் எதிர்ச்சியாக நடந்த, எதிர்ச்சியாக வந்த, எதிர்ச்சியாக எழுந்த இந்த எதிர்ச்சியா உபபன்னம் எழுந்த இந்த ஸ்வர்கத்வாரம் அபாவிருத்தம் சொர்க்கத்தின் கதவுகளை திறக்கக்கூடிய இந்த யுத்தம். ஏன்னா இந்த சண்டையில் நாம் ஈடுபட்டால் ஜெயமோ தோல்வியோ நிச்சயமாக சொர்க்கத்துக்கு போவோம். ஏன்னா யுத் தர்மத்திற்காக போட்ட சண்டைன்னு அர்த்தம் இருக்கு. எதிர்ச்சயா சோபபன்னம் சுகினஹா க்ஷத்ரியாக பார்த்த லபந்தே யுத்தம் ஈத்ருசம். யுத்தம் ஈத்ருசம் இவ்வாறாக உண்டான யுத்தத்தை யுத்தத்தை வைத்து லபந்தே கிடைத்து இந்த இந்த மாதிரியான ஒரு தர்ம யுத்தத்தில் ஈடுபடுவதற்கான அந்த பாக்கியத்தை லபந்தே கிடைத்த சத்திரியாக பார்த்தன்னு அர்ஜுனனை கூப்பிடுறார். சத்திரியாக சத்திரியர்கள் அரசர்கள் சுகினகா சந்தோஷப்படுவார்கள் படுகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? பாசுரம் ஒருத்தர் ஸ்லோகத்தை ஒருத்தரை படிச்சிடுறேன். எதிர்ச்சயா சோபபன்னம் ஸ்வர்கத்வாரம் அபாவிருதம் சுகினஹ க்ஷத்ரியாக பார்த்த லபந்தே யுத்தம் ஈத்ருசம். இது முப்பத்தி மூணாவது ஸ்லோகத்துக்கு போகிறோம் நாம. அத சேத் துவம் கிமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ஸ்வதர்மம் கீர்த்தி ச கீர்த்தி கீர்த்தி ச ஹத்வா பாபம் அவாப்யசி. அத சேத் துவம் இமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ததஹ ஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி. அத ஒருவேளை சேத்து சேத்துன்னா நீ இப்படி பண்ணினால்னு அர்த்தம். அத சேத்து ஒருவேளை நீ இம்மாதிரி பண்ணினால், எப்படி பண்ணின? துவம் நீ, இமம் தர்மியம் சங்கிராமம் இந்த தர்ம யுத்தத்தில் யுத்தத்தை யுத்தத்தை ந கரிஷ்யசி ஒருவேளை நீ இந்த தர்ம யுத்தத்தை செய்யாமல் இருந்தால், அப்படி செய்யாமல் இருந்தால் ததா அப்பொழுது என்ன ஆகும்? ஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா உன்னுடைய தர்மத்தை, உன்னுடைய அரச தர்மத்தை, நீ சத்திரியனான உன்னுடைய தர்மத்தையும் கீர்த்திம் ச உன்னுடைய புகழையும் ஹித்வா இழந்துன்னு அர்த்தம். தர்மத்தை ஹித்வான அதை இழிவுபடுத்தின்னு அர்த்தம். ஹித்வா ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி பாவத்தை தேடிக்கொள்கிறாய், பாவம் உனக்கு வந்து சேரும். திருப்பி படிக்கிறேன். ஒருவேளை நீ இந்த தர்மத்திற்கான யுத்தத்தில் செய்யாமல் இருந்தால், ஈடுபடாமல் இருந்தால் அப்பொழுது என்னாகும்? உன்னுடைய தர்மத்தையும் உன்னுடைய புகழையும் இழந்து விடுவாய்ன்னு புரிஞ்சுக்கலாம். ஹித்வானா அதை அழித்து அப்புறம் ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி பாவத்தை அடைவாய் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இந்த மூன்று ஸ்லோகமும். கடைசி ஸ்லோகத்தை இன்னொரு தரம் படிக்கிறேன். அத சேத்து துவம் இமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ததஹ ஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி பாவத்தை அடைவியா அடைவாய், அடையப் போகிறாய். இந்த தர்மத்தில் நீ ஈடுபடாமல் ஈடு உன்னை ஈடுபடுத்தி கொள்ளாமல் இருந்தால், இந்த தர்ம இந்த யுத்தத்தை நீ செய்யாமல் இருந்தால் அப்படின்னு முடிக்கிறார். மெதுவாக அர்ஜுனனை இந்த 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 தாட் ப்ராசஸுக்கு இந்த தர்ம யுத்தத்தை நீ செய்ய வேண்டும் என்பதை மெதுவாக வலியுறுத்துகிறார். இதோட முடிச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.